விநாயகன் என்றாலே அதன் ஆழமான அர்த்தம் என்ன? தடைகளை அகற்றுபவன், வழி திறப்பவன் என்பதுதான் என்னுடைய பெயரின் அர்த்தம். வெகு நேரமாக உன்னிடம் முக்கியமான விஷயத்தை சொல்ல காத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ எப்பொழுதும் என்னை அழைக்கின்றாய். இன்று நான் உன்னை அழைத்திருக்கின்றேன். நீ நிறுத்தாமல் ஓடிக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் நான் உனக்கு சொல்ல வருவது நிமிர்ந்து நிற்கும் நேரம் வந்து விட்டது. உன் மனம் தளர்ந்து போக வேண்டியது இல்லை. ஒவ்வொரு காலை எழுந்தவுடனே ஓம் விநாயகாய நம என்று நீ சொல்லு. அந்த நொடியே உன் உள்ளம் சுத்தமாகிவிடும். புத்துணர்ச்சி உன்னை நிரப்பிவிடும். நீ பலமற்றவன் என்று நினைக்கின்றாயா? நீ பலமற்றவன் அல்ல. உன் உள்ளத்தில் நான் இருக்கின்றேன். உன் முயற்சி எதுவும் வீணாகவில்லை. உன் கனவு நொறுங்கவில்லை. உன் உழைப்புக்கு பலன் நிச்சயம் கிடைக்கும். என்னை நினைத்து உன் பாதத்தை நீ எடுத்து வைத்தால் அந்த பாதையையே நான் சீராக்கி விடுவேன். உன்னுடைய உடலில் ஆரோக்கியமும் இல்லத்தில் வளமையும் உன் வாழ்வில் பூரிப்பும் நிச்சயம் இப்பொழுது உண்டாகும். நீ என்னை அழைக்கின்ற அளவுக்கு நான் உன்னை பத்து மடங்கு திருப்பி தருவேன். கடினமான கல்லும் சுத்தமான சிலையாக மாறுகின்றது அல்லவா? அது போல உன் சோதனையும் ஆசீர்வாதங்களாக மாறும். தடைகளை உன் எதிரியாக நினைக்காதே. உனக்கு வலிமையை கொடுக்கின்ற ஆசானே அந்த தடைகள்தான். முயற்சி செய்யாமல் உட்கார்ந்தால்தான் உன்னை நான் நகர்த்த மாட்டேன். ஆனால் நீ செய்கின்ற முயற்சியோ உன்னை பறக்க வைக்கக்கூடிய அளவிற்கல்லவா இருக்கின்றது. நன்றி சொல்லும் மனம்தானே மிகப்பெரிய செல்வம். அதை பெற்றவன் எப்பொழுதுமே செழிப்போடு வாழ்கின்றான். நீயும் அந்த நன்றி சொல்லும் பழக்கத்தை பெற்றுக்கொள். மாபெரும் செல்வத்தை நீயும் வரவேற்பாய். என் பிள்ளையே, நீ தனியாக இல்லை. உன் சுவாசத்தில் நான் இருக்கின்றேன். உன் சிந்தனையில் நான் இருக்கின்றேன். உன் எதிர்காலத்தில் நான் வழி நடத்துகின்றேன். உன்னுடைய கண்ணீரை நான் மகிழ்ச்சியாக மாற்றுகின்றேன். உன்னுடைய வாழ்விற்கு நான் வெளிச்சம் தரும் ஒளியாக இருக்கின்றேன். இப்படி எல்லா நிலைகளிலும் நான் உன்னோடு இருக்க யாரும் இல்லாததை போல் நீ ஏன் உணர்கின்றாய்? உன் குறைகளை யாரும் கேட்பதில்லை என்று நினைக்கின்றாய். உனக்கு உதவ யாரும் வருவதில்லை என்று எண்ணுகின்றாய். நாம் தனியாக விடப்பட்டிருக்கின்றோமா என்று நீ நான் இருக்கும் பொழுதே எண்ணலாமா? உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் வேலை, சிந்தனை, கவலை, சுமை இவற்றில் மூழ்கி ஓடிக்கொண்டே இருக்கின்றாய். உள்ளத்தை காத்து மனதிற்கு வலிமை தரும் ஒரு குரலை ஏன் கேட்க மறுக்கின்ற? அது என்னுடைய குரல்தான். என்னுடைய குரல் இனி தினமும் உன்னுடைய மனதில் ஒலிக்கட்டும். உன் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கட்டும். மிதிவண்டியை ஓட்ட கற்றுக்கொண்ட சிறுவன் பலமுறை விழுந்தான். அவனது தந்தை ஒவ்வொரு முறையும் தூக்கி எழுப்பினான். சில நாட்களில் அவன் தானே சமநிலையோடு கற்று ஓட்ட ஆரம்பித்தான்.
அதுபோலதான் எத்தனை முறை விழுந்தாலும் தந்தையாக இருந்து உன்னை தூக்கி நிறுத்தி பலப்படுத்தி உனக்கென ஒரு தைரியத்தை கொடுத்து தனியாக நீ செல்லக்கூடிய அளவிற்கு, உன்னுடைய வாழ்க்கையில் பயமின்றி நீ முன்னேறக்கூடிய அளவிற்கு அத்தனை வாய்ப்பையும் ஏற்படுத்தி நான் உன் தந்தையாக இருந்து உன்னை பாதுகாத்து அரவணைத்து கொண்டிருக்கின்றேன். உன் உடலில் ஆரோக்கியமும் இல்லத்தில் வளமையும் மனதில் அமைதியும் எப்பொழுதும் இருக்க நான் உதவியாக இருப்பேன். உன் கஷ்டங்கள் நீண்ட நாட்கள் நிலைக்காது. அது ஒரு அனுபவத்தை பாடத்தை கற்றுக் கொடுத்து விட்டு வலிமையை கொடுத்துவிட்டு வந்த வழி தானாக சென்றுவிடும். ஒரு குடும்பம் பல ஆண்டுகள் நெருக்கடியில் இருந்தது. அவர்கள் தினமும் சிறிய பஞ்சதானம் செய்து வந்தார்கள். ஒரு கைப்பிடி அரிசி, ஒரு சிறு உதவி. சில மாதங்களில் அவர்கள் வீட்டில் சாந்தியும் வருமானமும் அதிகரித்தது. நன்றி உணர்வும் தானமும் நலனை வரவழைக்கும். நீ என்னை அழைக்கும் அளவிற்கு பல மடங்கு நானும் உனக்கு திருப்பி கொடுத்து கொண்டு இருக்கின்றேன். எங்கு சென்றாலும் இந்த விநாயகனை நீ பிரார்த்திக்கும் பழக்கத்தை இப்பொழுது வைத்து கொண்டாய். உன்னுடைய உழைப்பும் பிரார்த்தனையும் சேர்ந்து உன் வாழ்விற்கான பூரிப்பை இனிமேல் கொடுத்துவிடும். கண் கலங்க வேண்டிய அவசியம் இனி இருக்காது. உன் வாழ்விற்கு தேவையான எல்லா நன்மையும் என் மூலமாக கிடைத்து கொண்டே இருக்கும். பிறர் உன்னை கோபப்படுத்துகின்றார்கள், அதனால் கோபமடைகின்றாய் என்பது தவறு. நீ கோபப்படுகின்றாய் என்பதுதான் உண்மை. யாருடைய சூழ்நிலைகளும் செயல்களும் வார்த்தைகளும் இருந்தாலும் நீ உன்னை கோபத்திற்குள் உட்படுத்தி கொள்ளக்கூடாது. கோபத்தை கைவிடு, பல நன்மைகளை நீ பெற்றிடுவாய். உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது உனக்கு கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருப்பது போல தெரிந்தாலும் சில வற்ற மாற்றங்களை நீ உன்னிடத்திலிருந்து கொண்டு வரும் பொழுது அந்த மாற்றம் உன் வாழ்க்கையில் செயல்பட்டு அது மிகப்பெரிய முன்னேற்றத்தை தானாக ஈர்த்து கொள்ளும். சில மாற்றங்கள் உன்னிடம் வர வேண்டும். கோபத்தை விட்டுவிடு, அவசரப்படாதே, நிதானமாக இரு. நன்மைக்கு என்று எடுத்துக்கொள். பிறரை குறை கூறுவதை விட்டுவிடு. பிறரை பற்றிய நினைவை விட்டுவிடு. உன் வாழ்விற்கு எது தேவையோ அதன் மீது அதிக கவனமும் ஈடுபாடும் கொண்டு செயல்களில் முயற்சியை வேகப்படுத்து. இறைவனுடைய துணையை எப்பொழுதும் நாடு. ஒழுக்கத்தோடும் உண்மையோடும் நேர்மையோடும் வாழ கற்றுக்கொள். அந்த உண்மையும் நேர்மையும் ஒழுக்கமும் இறுதி வரை உனக்கு துணை வரும். தடையில்லாத இன்பத்தை இனி நான் உனக்கு வழங்க தயாராகிவிட்டேன். எல்லையில்லா இன்பம் சேர்ந்து உன் வாழ்க்கையை மகிழ்விக்க இப்பொழுது தயாராகிவிட்டது. எல்லா நலனையும் நீ இனிமேல் பெற ஆரம்பித்து விடுவாய். கணபதி என்று வாக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன் உனக்கு. சிரிப்பும் விளையாட்டும் நிரம்பிய தூய்மைதான் குழந்தை பருவம். கனவுகளும் ஆசைகளும் பறக்கும் வயதுதான் இளமை பருவம். பொறுப்புகளும் கடமைகளும் நிறைந்த நிலையம்தான் முதுமை பருவம். அனுபவங்களும் நினைவுகளும் சொல்லும் அந்த அமைதியான காலம். ஒவ்வொரு பருவத்திற்கும் ஒரு தனி அழகு உண்டு. அவற்றை நாம் ரசிக்க தெரிந்தால் வாழ்க்கை எப்பொழுதும் பரிபூரணமாக இருக்கும். தவறுகளை மன்னிக்க தெரிந்தால் மனம் லேசாகிவிடும். பிறருக்கு உதவுவது நம் வாழ்க்கையை மேலும் அர்த்தமுள்ளதாக மாற்றும். கஷ்டங்களில் கூட நம்பிக்கையோடு நடந்தால் சோதனை கூட பாடமாக மாறும். அன்பு காட்டுவதுதான் மிகப்பெரிய வாழ்க்கையினுடைய அழகே. வாழ்க்கை எப்பொழுதும் நமக்கு துன்பங்களையும் சிரமங்களையும் தான் தருகின்றது. ஆனால் அவற்றை எதிர்கொள்ளும் நம் மனநிலைதான் நம்மை உருவாக்குகின்றது. காற்று மோதும் மரம்தான் அழகாக வேரூன்றும், ஆழமாக வேரூன்றும். சோதனைகளை தாங்குகின்ற நாம் தான் வலிமையானவர்களாக மாறுகின்றோம். வாழ்க்கை என்பது வெறும் நாட்களை கடத்துவதாக எண்ணி வீணடித்து விடாதே. ஒவ்வொரு நாளையும் அர்த்தம் உள்ளதாக மாற்றும் கலைதான் வாழ்க்கை. சிரிப்பும் நம்பிக்கையும் அன்பும் நம்மோடு இருந்தால் வாழ்க்கை எப்பொழுதும் அழகான ஓவியம் போல இருக்கும். ஒவ்வொரு நாளையும் கஷ்டத்தோடு கொண்டு செல்லாமல் அதை இனிமையானதாக, பயனுள்ளதாக, பிறருக்கும் பயனளிக்கக்கூடியதாக மாற்ற வேண்டுமானால் அது உன் கரத்தில் தான் இருக்கின்றது. விநாயகன் உனக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கு நான் செய்து தருவேன். சிரமங்களை எல்லாம் சுகங்களாக மாற்றுவேன். துன்பங்களை எல்லாம் இன்பங்களாக மாற்றுவேன். எனக்கு நீ ஒத்துழைத்தால் போதும். இறை வழிபாட்டோடு எப்பொழுதும் உன்னுடைய உள்ளம் இருந்தால் போதும். உள்ளத்தில் இறைவனுடைய வாசம் இருந்தால் போதும். உன் வாழ்க்கையை அழகாக தூய்மையாக மாறிவிடும். இறைவனுக்கு தெரியாதா எதை உனக்கு கொடுக்க வேண்டும், எதை எடுக்க வேண்டும் என்று? கொடுப்பதாக இருந்தாலும் எடுப்பதாக இருந்தாலும் இந்த புனித பயணத்தில் நன்மைக்கு என்று எடுத்துக்கொண்டு சந்தோஷமடைய வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சுவாசமும் ஒவ்வொரு சந்திப்பும் ஒவ்வொரு அனுபவமும் வாழ்க்கையின் பக்கங்களில் எழுதப்படுகின்ற வரிகள். அந்த வரிகளை அழகாக எழுதுவதற்கு நாமெல்லாம் இந்த உலகத்திற்கு வந்திருக்கின்றோம். வாழ்க்கையை சுமை போல நினைத்தால்தான் அது கல்லாக பாரமாக இருக்கும். ஆனால் அதை புனித பயணமாக கண்டால் அது மலர்ந்த தோட்டமாக தானாக மாறிவிடும். ஓடிக்கொண்டே இருக்கின்றது வாழ்க்கை. தடைகள் வந்தாலும் தன்னுடைய வழியை நாம் தான் கண்டுபிடித்து கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் புதிய பக்கம் திறக்கின்றது. நல்லவனாக வாழ்ந்தால் அந்த பக்கங்கள் வரலாறாக மாறும். வெற்றிகளால் உன்னை ஊக்குவிக்க நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கை இனி எல்லா நன்மைகளையும் தானாக பெறும். இருள் நீங்கி ஒளி பிறக்கும். நல்லது நடக்கும்.